நான் கரண்டி வாங்க எடுத்துக்கோங்க. பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட வாங்கிக்கப்பா, கொஞ்சம் சாப்பிட்டு கூட வாங்கிக்கிங்க.
ரெண்டு பேருக்குமே சாம்பார் சாதம் வேணுமா?
அந்த பக்கம் பிளேட் எடுத்துக்கோங்க, வாங்க.
இருக்கு.
பா கொடுத்துட்டு வாப்பா, கொடுத்துட்டு வா. கீழே போடுறாங்க,
கொடுத்துருவாங்க, ஒண்ணு கொடுத்துருவாங்க. இல்ல ஆள் கம்மி, ஆள் வரல.
வாங்க. இதோ வந்துட்டாங்க, ரெண்டு பேர் வந்துட்டாங்க, வந்துட்டாங்க வந்துட்டாங்க. வாங்க வாங்க. பௌர்ணமி அன்னதானம். ஆ பொரியல் கொடுங்க, வாங்க. அந்த பக்கம் வாங்கிட்டு வாப்பா, சாம்பார் சாதம் வாங்கிட்டு வா. பிளேட்டு கொடுங்க, பிளேட்டு. சாப்பிட்டு கூட வாங்கிக்கிங்க. என்ன இந்தாப்பா,
நான் பிடிச்சிக்கிறேன், நான் பிடிச்சிக்கிறேன்.
உள்ள உள்ள சொல்லுங்க.
சாப்பிடலாமா?
ஆ சாப்பிடுங்க, போய் அப்படி சாப்பிடுங்க, நேரில் சாப்பிடுங்க. வாங்க வாங்க வாங்க. அன்னதானம் பொரியலை போட்டுப்பா, அது பொரியலை போட்டுக்க அப்படியே வாங்க.
சூடு ஓவராக இருக்கு.
நாங்கள் இன்றைக்கி சாலையோர மக்களுக்கு அன்னதானம் நெய்வேலி ஆர்ச் அருகே நடைபெறுகிறது. ஒரு பிளேட்டில் வாங்கிக்கிறது தானேப்பா,
போடு, இன்னொன்று போடு. அப்புறம் அப்புறம் நான் வர முடியாது.
வாங்கிக்கிங்க, எவ்வளோ வேணா வாங்கிக்கிங்க. போதுமா? ஏன் ரெண்டு பிளேட் வச்சுக்கிறீங்க? சரி எடுத்துகிட்டு போங்க. இன்னும் வேணா வந்து வாங்கிக்கிங்க. ஆ அப்படி வாங்கிட்டு வாம்மா, அங்கேருந்து வாங்கிட்டு வா.
தயிர் சோறு மட்டும் போடுப்பா.
ஆ தயிர் சாதம் மட்டும் வேணுமா?
தயிர் சாப்பாடு மட்டும் போடு. ஆமாம்,
வாங்கிக்கிங்க, வெயிலுக்கு சூப்பர், சாப்பிடுங்க.
தொட்டுக்கோ.
பொரியல் வாங்கிக்கிங்க அங்கே. சாப்பிட்டு வாங்கிக்கிங்கப்பா, சாப்பிட்டு வாங்கிக்கிங்க, வேஸ்ட்டு பண்ண அதுதான்.
எனக்கு தயிர் சாப்பாடு மட்டும்.
நமச்சிவாயம்.
கொஞ்சம் உருளைக்கிழங்கு வை. போதும் போதும்.
அப்படி போய் நேரில் கூட வச்சு சாப்பிட்டுக்குங்க. வாங்க வாங்க வாங்க. சாப்பிட்டு வாங்கிக்குமா, சாப்பிட்டுட்டு வாங்கிக்கோ. வாங்க வாங்க. ராமன் வேணு அவர்களுக்கு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். வாங்க. வா, பிளேட் அங்கே வாங்கிக்கம்மா. வாங்க. அன்னதான சேவையில் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். ஆ, பொரியல் வைங்க, பொரியல் அங்கே வைங்க, பொரியல் வைங்க. ம், சாப்பிட்டு வாங்கிக்கம்மா, சாப்பிட்டு வாங்கிக்கோ. சாப்பிட்டுட்டு எவ்வளோ அதிலே பிளேட்டில் வாங்கிக்கலாம். நிறைய இருக்குது சாப்பாடு, வாங்கிக்கிங்க. நேரில் உட்காந்து சாப்பிட்டு தண்ணி கேனில் இருக்குது, தண்ணி வாங்கிக்கிங்க. நமச்சிவாய. சாப்பிட்டுட்டு வாங்கிக்கம்மா. தண்ணி இங்கேயே இருக்குது கேனில், தண்ணி குடிக்கலாம். வாங்க வாங்க. ஆ, பொரியல் போட்டு. ஆ, பொரியல் வாங்கிக்க, பொரியல் வாங்கி வாங்க ஐயா. அப்படி நேரில் சாப்பிட்டுங்க. அப்படி போயிருங்களா? சாப்பாடு வாங்கி இன்னும் தயிர் சாதம் வாட்டர் இருக்கா அங்கே? ஆ சரி, யாருக்கா அமுச்சு விடுங்க அங்கே இருக்கவங்களா. சாப்பிட்டுட்டு வாங்கிக்குமா. ஓகே ஓகே கிரிஜா வாங்க, வாழ்த்துக்கள். சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிங்க. சாப்பாடு வாங்கிக்க தம்பி.
பொரியல், சாம்பார் சாதம். பிளேட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா?
ஆ ஆ
பிளேட்டு நிறைய எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
வினோத் ஃபோன் பண்ணி
வாங்க வாங்க வாங்கிக்கிங்க.
வினோத் ஃபோன் பண்ணி
பிளேட்டு அங்கே வாங்கிக்க, பிளேட்டு. வாங்க வாங்க. ஏ ஆ வாங்கிக்கப்பா. வரட்டும், எல்லாருக்கும் இருக்குது, எல்லாருக்கும் வரட்டும். அப்படி போய் பிளேட்டு வாங்கிக்கிங்கம்மா. சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாரும் வாங்க வாங்க வாங்கிக்கிங்க. சாப்பிட்டுட்டு கூட வாங்கிக்கலாம், தண்ணிலாம் இங்கேயே இருக்குது, சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிங்க. ஆ அம்மா தயிர் சாதம்மா,
ஓகே ஓகே எல்லாம் சாப்பிடலாம்.
பொரியல் பொரியல் வாங்கிக்கிங்க. தயிர் சாதம் நேரில் சாப்பிடுங்க.
தட்டு நோய் அடி வாங்கி
சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிங்க.
போதுமா?
சுடுது அதிகமா.
அது சின்னம்மா.
வாங்க ஐயா, சாம்பார் சாதம் தயிர் சாதம் வாங்கிக்கிங்க.
ஆ
இன்னும் ஆயா இன்னொரு பிளேட் ஒன்றா கொடுங்க ஐயா.
குடுங்க.
இவருக்கு இன்னொரு பிளேட் கொடுங்க, பாவம் பாரு கிழிஞ்சிட போகுது அடியில். பார்த்து பொறுமையாம்மா
பையனை தரமாட்டேங்கிறாங்க.
வாங்கிக்கிங்கம்மா. தயிர் சாதம் சாம்பார் சாதம் சாப்பிடுங்க.
என்ன
தாட்டு தண்ணி இங்கேயே இருக்கு, வாங்கிக்கிங்க. உள்ள உள்ள நேரில் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு வாங்கிக்கப்பா.
சரி, அந்த கடைக்கு போயிடு.
வாங்க வாங்க, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
வினோத் அம்மாட்ட சொல்லி அந்த ப- இதுவும் காய்கறி
ம் சாப்பிட்டுட்டு கூட வாங்கிக்கிங்கண்ணா.
ஆ ஆ.
நேரில் அப்படி ஓரமாக சாப்பிட்ருங்க.
அம்மாட்ட போயிட்டு சொல்லி அந்த அந்த பலாப்பழம் விற்கிறாங்க, கிழங்கு விற்கிறாங்க, அவனை ஆர்த்தி கட்டுக்கு சாப்பாடு போட்டு ஏன் வரணும் தீந்திர போட்டுலாம்.
வாங்க பா, சாப்பாடு நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்குங்க ஐயா.
ஆ இன்னும் வேணும் வாங்கிக்கோ, வாங்கிக்கிங்க.
ஆ வரேன் வரேன்.
ஆ கூச்சப்படக்கூடாது. கரண்டியை நிமித்தி வைப்பா. ஆ வாங்கிக்கிங்க, நல்லா வாங்கி சாப்பிடுங்க. சாப்பிட்டு பாப்பா.
நம்ம தயிர் போட தயிர் தான் அதிகமாக.
ஆ வாங்க வாங்க வாங்க, அனைவரும் வாங்க வாங்க வாங்க. தமிழன்பு அவர்களுக்கு வாழ்த்துக்கள். சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிங்க எவ்வளோ வேணாலும். ஆ நேரில் சாப்பிடுங்க, அப்படி நேரில் சாப்பிட்டுட்டு வாங்கிக்குமா. ஐயா இன்னொரு பிளேட்டில் வாங்கிக்கிங்களேன். சரி, நல்லா இருக்கா? ஆ நாங்கள் வந்து ஒரு ஏழு வருஷமாக சாப்பாடு போடுறோம் சாலையோர மக்களுக்கு. ஆமாம், அமாவாசை பௌர்ணமி நாட்களில் போடுறோம்.
ஆ எங்கேயும் சாப்பிட்டது இல்லை ஐயா, அவ்வளோ டேஸ்ட்டாக இங்கே தான் சாப்பிட்டுட்டோம்.
ஆ சரி
கோயிலாண்ட நாலு நாளாக சாப்பிட்டோம். வாயில் அடிச்ச மாதிரி இருக்குது, மூஞ்சி மேலே அடிச்ச மாதிரி.
சரி ரைட் சரி right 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 right
வாங்க வாங்க.
இதுதான் தர்மம். வாய் வாயில் வச்ச உடனே இறங்கணும்,
ஆ ரைட்
right okay okay okay.
சாப்பிட்டா நல்லா இருக்கும். வயிறு ரொம்ப பாருங்க, அந்த வயிறு குளிர்ச்சியா இருக்கும்.
ரைட், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
நல்லா இருக்கணும், கொடுக்கறது நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் மனசு ஓகே ஓகே திருப்தியாக இருக்கணும்.
ஆமாம், அதுதான் ஐயா நம்மளுக்கு தெரிஞ்சது அதுதான். வாழ்த்திட்டு போகணும்.
போதுமா?
ஆ போதும்.
ஆ ரைட். அப்பா நீ சாப்பிட்டது போதுமாப்பா? இன்னும் கொஞ்சம் வாங்கிக்க வேண்டியது தானே? பிளேட்டில் வாங்கிக்கிங்க, வாங்கிட்டு போங்க. சாப்பாடு வேணா வாங்க. அங்கே கொஞ்சம் குரல் கொடுத்துட்டு வந்துருங்க பஸ் ஸ்டாண்டில்.
வா, நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன் கொடு.
ஆ இல்லை பரவாயில்ல, நீங்கள்
இது வாங்க, நான் தயிர் சாதம் கொடுக்குறேன்.
இந்தா ஆமாம் பிளேட் வாங்கிக்குமா. இந்தாங்க ஜி, அந்த கையில் வச்சுக்கோங்க, ஒரு கையில் சாப்பாடு. பொரியல் வாங்கிக்கோங்க. கொஞ்சம் வாங்கிக்கோமா, கொஞ்சம் சாப்பிட்டு கூட தயிர் சாதம் வாங்கிக்கோங்க.
தயிர் சாதம்.
வா வாங்கிக்கிங்க சாம்பார் சாதம்.
கிளம்பிட்டான் அருணே, இங்கே வந்துருக்கான், கிளம்பிட்டான் அங்கே
தண்டபாணி வர சொன்னாங்க.
ஏங்க என்ன சொல்றது எனக்கு தெரியல.
தயிர் சாதம் போங்க. என்ன வேணும்? பிளேட்டை வாங்கிக்கோமா.
ஆ அப்படி ஆமா இப்படி வா இப்படி வா.
வெளியில வாங்கம்மா, வெளில வந்தால் தான் வாங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி வாங்க வாங்க.
கேட்கல.
தயிர் சாதம்
சரி
என்ன சாம்பார் சாதமா?
பண்ணலாம் சார். இல்லை சார், அவர் பண்ணுவார் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிடுவார்.
ஆமா ஆமா, பிளேட் வாங்கி
இந்த போடு தயிர் மட்டும்
என்ன வேணும்? அதே தட்டிலே வாங்கிக்கலாம்ல?
அது ரொம்ப இதாயிடுச்சு சார்.
அப்படியா?
வீட்டுக்காரங்க
பொரியல்
ஐயா
ஏ இந்த பக்கம் வந்து கொடுங்க. நீங்க அந்த அந்த பக்கம்
பொருள் வைப்பா
அதே
பக்கமாக வை.
அந்த பக்கம் பிளேட்டை வாங்கிட்டியா? என்ன வேணும் உனக்கு? தயிர் சாதமா, சாம்பார் சாதம்?
வேணாம்.
ஏன் என்ன வேணும்?
வச்சுன்னு வா. அதான் அதை தான் இந்த தீனி தான் கொடுக்குது பாரு.
சாப்பிட்டு தீந்து போயிடுச்சே.
அது அவங்க அழகாக கட்டிட்டாங்க பாருங்க.
அதை தான் தீனி கொடுக்குது. அங்கே பாரு, இங்கே பாரா, அந்த கிட்ட வை, தீனி பாரு அடியில்.
ஆ இந்தா
அது கிட்ட வை,
போதும்.
இது கொஞ்சம் தயிர் போடு.
கையில் வை.
ஆ
தயிர் கொஞ்சம்
அப்போ அந்த எண்ணெய் ஓட்டத்தான்
தயிர் சாதமா சாம்பார் சாதமா?
ஆ தயிர் இன்னொரு போடு.
அது வேணும்னா வாங்கிக்கிங்க. பிளேட் ஒன்று வச்சுக்கிறதானப்பா அதுக்குள்ள. பத்திரம் பத்திரம் பாரு, கீழே சிந்தாதீங்க, கீழே சிந்தாதீங்க.
அது தான்
போதும் போதும். அங்கே பின்னாடி இருக்கவங்களுக்கு கொடுங்க, வாங்கிக்குமா.
போருமா? ஆ ஆ இதில் வாங்கி அப்படியே
ம்
நன்றி சாமி.
வாங்க, அங்கே பிளேட்டு வாங்கிட்டு வாங்க, அங்கே போயிட்டு வாங்கிட்டு வாங்க.
இந்தாங்க, நான் உன் தயிர்
சூடு தாங்காதுமா.
ஒன்று போட்டு ஐயா.
அது சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிங்க, சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிங்க.
இல்லை, ஒன்று ஒன்று போட்டு.
ஒரு கரண்டி சாம்பார் சாதம், ஒரு கரண்டி தயிர் சாதம் வேணும்னா சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிங்க. எவ்வளோ வேணா வாங்கிக்கிங்க, வேஸ்ட் ஆகக்கூடாது. ம் சாம்பார் சாதம் வாங்கிக்கலையாம்மா?
தட்டு என்ன வாங்கலையா? தட்டு அங்கே வாங்க.
ஆ சரி.
இங்கே தான் இங்கே தான் இல்லை தட்டு வாங்க.
பொரியல் வைப்பா, ரெண்டுல கொஞ்சம் கொஞ்சம் வை பொரியல். பார்த்து பொறுமையாக பொறுமையாக, கீழே சிந்தக்கூடாது. வாங்க பார்த்து. ஏ சாம்பார் சாதம் வாங்கலையா? சரி போதுமா? இன்னும் கொஞ்சம்.
இந்தாண்டா கொஞ்சம்.
அவருக்கு அவருக்கு கொஞ்சம் பொரியல் வைப்பா பின்னாடி.
பா சாப்பிட்டுட்டு வாங்கிக்கப்பா, சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிங்க. நீங்கள் வாங்கிக்கலையா? வாப்பா வாப்பா. வாங்க, யார் யார் வந்திருக்கீங்க? சிறப்பான செயல்னு சொல்லியிருக்காங்க மணி அவர்கள். வாங்க, வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் இந்த தர்ம சேவைக்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஷேர் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்கள். தயிர் சாதம் மட்டுமா? வாங்கிக்கிங்க, என்ன வேணும் உங்களுக்கு பிடிச்சதை வாங்கி.
ஒன்று கொஞ்சம் ஒன்று கொஞ்சம்
பொரியல் வச்சு சாம்பார் சாதம் அது ஒரு கண்டி வாங்கிக்கிங்க, இது ஒரு கண்டி வாங்கிக்கிங்க, பொரியல் வாங்கிக்கிங்க. ஒரு பக்கமாக போடுங்க. வாப்பா. ஆ போதுமா சாப்பாடு? ம் பொரியல் போடுப்பா. ம் நீ ஒரு அட்டைப்பட்டி எடுத்துலேருந்து வச்சிடணும், அதில் போடுற மாதிரி தட்டுலாம். ஒரு அடுத்த வாட்டி வரும்போது கடையிலேருந்து ஒரு அட்டைப்பட்டி எடுத்தாந்து ஓரமாக வச்சு. ஆ சாப்பாடு போடுங்க அங்கே. ஜி வாங்கிக்கப்பா. தயிர் சாதம் வேணுமா? ஆ வாங்கிக்கிங்க.
எப்போ போகிறாங்க.
என்ன வேணும்? தயிர் சாதமா? வாங்க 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 வாங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம்.
போதும் போதும்.
வாங்க, சாம்பார் சாதம், தயிர் சாதம், பொரியல். பிளேட்டு கொடுங்க.
கப்புல வாங்குன்னு சொன்னேன்.
அது வாஷ் பண்ணணும்.
கப்பு இருந்தால் வாங்கி, கப்பு இருந்தால் எடுத்து வாங்கிக்கிங்க. கப்பு இருந்தால் எடுத்து வாங்கிக்கிங்க.
அதுல வச்சுக்கலாம். கப்ல சாம்பார் சாதம் தானே?
ம் பொரியல் கொடுப்பா.
போதுமா? இன்னும் கொஞ்சம்
பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு.
பார்த்துமா சாப்பிடணும், வேஸ்ட்டு பண்ணக்கூடாது.
ஆ, பசங்களுக்கு எடுத்துன்னு போகிறேன். இப்போ வீணாக்க மாட்டாங்க, வீணாக்க மாட்டேன்.
நிறைய நான் நிறைய கவரில் வாங்கிட்டு போகிறீங்க.
ஆ, போதும்.
ம், ரைட்,
ஆ, போதும் எப்பா.
போதுமாப்பா. என்னம்மா இதுக்குன்னே கவர் வாங்கிட்டு வந்துட்டீங்க போல இருக்கா?
பிள்ளைங்களுக்கு எடுத்துன்னு போகிறேன்.
ஆ, நீங்கள் நாலு கவர் வாங்கிட்டு போயிட்டீங்க. சாப்பிடணும், வேஸ்ட்டு பண்ணக்கூடாது.
நான்
ஆ இல்லை இல்லை,
ஆ சரி,
சாப்பிட்டேன்ல, முதல்ல
அந்த புள்ளி அவ அவன்
உள்ளே உட்காந்துட்டு உள்ளே உட்காந்து சாப்பிடுங்க.
சாப்பாடு வாங்கி போட்டு சாப்பிட்டோம்.
போதும் போதும், அவ்வளோ. ம், சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிங்க. பிளேட்டில் தான் சாப்பிட்டு வாங்கிக்கலாம். ஆ
பசங்களுக்கு ஒன்று
போதும், ஒவ்வொரு தரணும்.
போட்டு போடு.
நோ பேக்கிங், ஒன்லி இந்த ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு தான், பேக்கிங் கொடுக்க மாட்டோம். சாப்பிட்டுட்டு வாங்கிக்கப்பா.
இல்லை,
நம்ம ஒரு ஏழு வருஷமாக அன்னதானம் பண்ணுறோம் சாலையோர மக்களுக்கு. வாப்பா சாப்பாடு வாங்கிக்க வா, வாங்கிட்டு போ. கொடுங்க பிளேட்டை கொடுப்பா. தொழிலாளிகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆ வாப்பா வாப்பா வாங்கிக்கப்பாங்க. வராங்கப்பா. பார்த்து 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 அங்கே வாங்கிட்டு வா. சாம்பார் சாதம், தயிர் சாதம் மட்டுமா?
தயிர் சாதம் மட்டும் கேட்டாரு.
சரி,
வாங்க.
அவ்வளோதான்.
ம்.
ம், அவங்க அந்த கவர் ஒரு ஐம்பது கவர் வாங்கிட்டாங்க போல இருக்கு.
அதுதான் டக்குன்னு குறைஞ்சிருச்சு. இது நிறைய இருந்துட்டு இருந்தது.
ஆமாம், இந்தா அங்கே போடு பொரியல். ம் போ. என்ன பண்ணுறது, சாப்பிட்டோம். வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. ஆனால் அவங்க வாங்கிட்டு போகிற தப்பு இல்லை, வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. அவங்க ரெண்டு பேர் வராங்க பாருங்க. மகள் மகள் தயிர் சாதம். ஆ வாங்கிக்கிங்கம்மா, பிளேட்டு வாங்கிக்கிங்க. இந்த கப்பு இருக்குதா? கப்பு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா? எடுத்துகிட்டு வந்து வாங்கிக்கிங்க, அப்புறம் காலி ஆகிடும், வைக்கலாம் முடியாது.
வாங்க, அப்படியே விட்டுட்டு போய் எடுத்துட்டு வாங்க, அவங்க போட்டுப்பாங்க. கொடுத்துருங்க டக்கு டக்குன்னு காலி பண்ணி. ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று கொடுங்க, ஒவ்வொரு பிளேட்டு கொடுங்க. காலி ஆக போகுது. சாம்பார் சாதம் வாங்கிக்கலையா? ம்,
ஒரு நிமிஷம்
அவ்வளோதான், காலி ஆயிடுச்சு. தயிர் சாதம் காலி,
சரி சார், சாமி
தயிர் சாதம் காலி.
இல்லையா?
ஏம்மா ஒரே பிளேட்டில் வாங்கிக்கணும்ல, ரெண்டு பிளேட் மூணு பிளேட்டு பிடிக்க முடியாத வாங்கிக்கிட்டு பாருங்க. ஆ, காலி ஆயிடுச்சு. அங்கே தான் பொரியல் வாங்கிக்கோங்க.
எக்ஸ்கியூஸ்.
பா பொரியல் இங்கே வைங்கப்பா நிறைய. அவ்வளோதான், ஓவர் ஓவர் ஓவர். மகிழ்ச்சி, அனைவருக்கும் வாழ்த்துக்கள். யார் யார் நிறைய பேர் வந்திருக்கீங்க.
முடிஞ்சிச்சு.
ஓவர். பொரியல் போட்டுருங்க, பொரியலை காலி பண்ணுறங்க எல்லாருக்கும். அவ்வளோதான். சாம்பார் சாதம் காலி ஆயிடுச்சா?
வேற யாராவது இருக்காங்களா?
சாம்பார் சாதம் காலி, அவ்வளோதான் ஐயா, அவ்வளோதான். கொடுங்க பிளேட்டு கொடுங்க. ஓவர். மகிழ்ச்சி, அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம். பார்த்துருந்தவங்களுக்குலாம் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? மகிழ்ச்சி. ஓகே,
அண்ணா இருக்கா இல்லையா?
காலி.
சாப்பாடு
குருஜி வணக்கம். வந்து வாங்க, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
பத்தும் பத்தாது.
இந்தா அது ட்ரம்மில் உள்ள போட்டு பத்துருவா. ஓகே, அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். ரொம்ப சந்தோஷம். நம்ம நம்பர் வேணுன்னா தரேன், நம்பர் நோட் பண்ணிங்க. சேனல்லேயும் இருக்குது நம்பரு, நம்ம gnanasakthipeedam நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. தேவையானவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள், ஆதரவு தாருங்கள் தர்ம சேவைக்கு. மகிழ்ச்சி. ஓகே, அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். பாய் பாய்.